ஹாய், வணக்கம், வந்தனம், சுஸ்வாகத்தம். இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க போகிறோம். 8 October 2025 ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. எந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனினா, முன்னாடி ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டுன்னு இருந்து பின்னாடி அது நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு மாறின அந்த கம்பெனியில் ஒரு ஃபண்டு, அவங்களோட flagship fund Nippon India Growth Mid Cap Fund அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. முன்னாடி அதை நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மிட் கேப் கேட்டகரியில் டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டு. இந்த ஃபண்டை லான்ச் பண்ண டேட் வந்து 8 October 1995. அதாவது ஒரு 3 டிகேடாக, அதாவது ஒரு 30 வருஷத்தை கடந்து அந்த ஃபண்ட் வந்து அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் டாப் கேட்டகரிஸில் இருக்கிற ரொம்ப பழமையான ஃபண்ட்ஸில் இந்த நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்டும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபண்டாக இருக்குது. ஸோ இந்த ஃபண்டோட இன் டீடைல்ஸ் பார்க்க போகிறோம். This is not the fund recommendation. Before going to the video, I am Ramkumar, founder of PVP Investment Services. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், உங்களோட எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோவை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணுன்னாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக we will support you and we will help you. இந்த நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்டில் லான்ச் பண்ண அந்த 8 October 1995 Nippon India Growth Fund 10 rupees என்ஏவியில் ஆரம்பிச்சது. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 2025 அக்டோபரில் அதோட என்ஏவி 4153. அதாவது 10 ரூபாய்க்கு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவரோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 4153. ஒரு யூனிட் ஒருத்தர் வாங்கியிருக்காரு அப்படின்னா 4153 ரூபா கிடைக்கும். இதோட இன்டெப்த் டீடைல்டு கால்குலேஷன் பார்க்க போகிறோம். இதோட ரிட்டர்ன்ஸ் மட்டும் சின்ஸ் இன்செப்ஷன், அதாவது அந்த ஃபண்ட் லான்ச் பண்ண டேட்லேருந்து இன்னி வரைக்கும் 23% CAGR இருக்குது. இந்த 30 வருஷங்கிறது பங்குச்சந்தையில் ரொம்ப கடினமான பாதை. ஏன்னா நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. பங்குச்சந்தைங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்கும். கரெக்ஷன்ஸ்னா சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள். கிராஷஸ் இருக்கும். கிராஷஸ்னா பெருசாக மார்க்கெட் விழுறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம். 95ல இந்த ஃபண்டை லான்ச் பண்ணுறாங்க. 2000ல Y2K problem வருது எங்கே பார்த்தாலும். அதுக்கப்புறம் 2007ல லெஹ்மன் பிரதர்ஸ் கிரைசிஸ், அந்த சமயத்தில் மார்க்கெட் கீழே விழுறது. 2013ல இந்தியா சைனா இஷ்யூஸ் வருது. தென் 2020ல நம்ம எல்லாரும் ரீசெண்டாக கண்கூடாக பார்த்த பேண்டமிக் கோவிட் வந்தது. ஸோ இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிராஷஸையும் தாண்டி இந்த ஃபண்ட் அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ 10 ரூபாய்க்கு ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா 10 ரூபாய்க்கு இருந்த என்ஏவி இன்னைக்கு 4153 ரூபா இருக்கு. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். 8 October 1995 ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவரோட ஃபண்ட் வேல்யூ இன்னைக்கு 4 கோடி ரூபாய். ரொம்ப ஈஸி. 1 லட்சம் ரூபாங்கிறது 95ல ஒரு பெரிய தொகை. அந்த சமயத்தில் 1 லட்சம் ரூபாங்கிறது ரொம்ப கஷ்டமான தொகை. வேற ஒருத்தர் அதே 1 லட்சம் ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஸ்டே இன்வெஸ்டட் மறந்துட்டு அப்படியே இருந்துட்டாரு அப்படின்னா இன்னைக்கு அந்த ஃபண்டோட வேல்யூ 4 கோடியை தொட்டிருக்கு. இந்த ஃபண்டோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம்.
லாஸ்ட் 3 இயர்ஸில் இந்த ஃபண்டு வந்து 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. வேறஸ் லாஸ்ட் 5 இயர்ஸில் இந்த ஃபண்ட் வந்து 25% கொடுத்துருக்கு. வேறஸ் லாஸ்ட் 7 இயர்ஸில் 19% கொடுத்துருக்கு. வேறஸ் 10 இயர்ஸில் கிட்டத்தட்ட 15% கொடுத்துருக்கு. பட் இந்த 30 வருஷத்தில் இந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் வந்து 23% CAGR returns இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுத்துருக்கு. ஓவராலாக இந்த ஃபண்டோட AUM மட்டும் கிட்டத்தட்ட 38,366 கோடி இருக்கு. இது வந்து one of the largest equity funds in mutual fund industry. அதனால தான் இந்த ஃபண்டை ஃபிளாக்ஷிப் ஃபண்டாக அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நினைக்குது. அவங்க இந்த 30 வருஷ செலிப்ரேஷனை ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ மிட் கேப் கேட்டகரிஸில் வந்திருக்கிற இந்த ஃபண்டு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். 8 October 1995 இந்த ஃபண்ட் லான்ச் பண்ணும்போது ஒருத்தர் 1000 ருபீஸ் ரெகுலர் எஸ்ஐபியாக ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து அந்த எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காரு. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கெல்லாம் பொருட்படுத்தாமல் இருந்தார் அப்படின்னா அவர் ஓவராலாக இந்த 30 வருஷத்தில் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தொகை வந்து 3.6 லேக்ஸ், 3,60,000 ரூபா தான் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு. ஆனால் இந்த 23% CAGRல அவரோட ஃபண்ட் வேல்யூ இன்னைக்கு கிட்டத்தட்ட 2.68 க்ரோர்ஸாக இருக்கும். இங்கே தான் அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது நடக்கிறது. மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களில் இந்த ஃபண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணி தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பவர் ஆஃப் காம்பவுண்டிங் மூலமாக அது 2.68 க்ரோர்ஸாக வளர்ந்துருக்கு. மக்கள் எல்லாரும் நினைக்கலாம், பார்த்துட்டு இருக்கிறவங்க, 1995ல 1000 ருபீஸுங்கிறது ஒரு பெரிய தொகை அப்படின்னு நினச்சா, நீங்கள் ஒரு 100 ருபீஸ் SIP அந்த சமயத்தில் ஆரம்பிச்சிருந்தீங்கனாலும் இன்னி வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது 36,000, வேறஸ் அதோட ஃபண்ட் வேல்யூ 27 லேக்ஸாக இருக்கும். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தே ஸ்டே இன்வெஸ்டட், பேஷன்ஸாக இருந்திருக்காங்க, ஃபினான்ஷியல் டிசிப்ளினை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மார்க்கெட் கண்டிஷன்ஸில் அவங்க வந்து இந்த ஃபண்டில் வந்து ஸ்டே ஆன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பார்க்கணும். இந்த 1000 ருபீஸ் எஸ்ஐபியோட கால்குலேஷனை மொதல் ஒரு 10 இன்ஸ்டால்மெண்ட்டை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தொகை வந்து வெறும் 10,000 ரூபா. அந்த 10,000 ரூபா வேல்யூ மட்டும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 47 லட்சமாக இருக்கு. அதாவது அந்த 10 ரூபாய் NAV இன்னைக்கு 4153 அட்டன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த 10,000 ரூபா மொதல் 10 இன்ஸ்டால்மெண்ட் வந்து இந்த 47 லட்சத்தை கொடுத்து. ஸோ இதனால தான் நம்ம எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைம் ஹரிசானை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் நடக்கும், அந்த மல்டிப்ளிகேஷன் நடக்கும். ஸோ முதல்ல பண்ணுற எஸ்ஐபியோட அமௌண்ட்டோட வேல்யூ வந்து பின்னாடியில் ஹியூஜ் அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளாக்ஷிப் ஃபண்டில் நீங்கள் இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக இந்த ஃபண்டில் நீங்கள் தாராளமாக உங்களோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு மிட் கேப் கேட்டகரியை ஆட் பண்ணலாம். இந்த நிப்பான் இந்தியா மிட் கேப் ஃபண்டோட ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸ் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா டெக்ஸ்ட் பாக்ஸில் மிட் கேப்னு டைப் பண்ணுங்க. எங்கள் டீம் அதை உங்களுக்கு டிஎம் பண்ணுவாங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து சைன் ஆஃப் செய்வது ராம்குமார்.